சேது கண்மணியோட கல்யாண விஷயத்துல நடந்த விஷயத்தங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே குழப்பத்தோட அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதை ரொம்ப நேரமா கவனிச்சுட்டு இருந்த ராஜாங்கமும், ஏய் சேது இங்க வா. ஆ சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? இல்லை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும், என்ன விஷயம்? எதுக்காக அங்கேயும் இங்கேயும் இப்படி எதையோ யோசிச்சுக்கிட்டே நடந்துக்கிட்டு இருக்க? என்ன ஏதாவது பிரச்சனையா? இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா நிறைய ஞாபகங்கள் வந்துச்சு, அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன கண்மணியோட கல்யாணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா? ஆமாப்பா, அதான் நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் அதை பற்றி யோசிச்சுட்டு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க? ஏதோ நமக்கு இப்படி நடக்கணுன்றது இருந்திருக்கு, அதனால நடந்துருச்சு, அதனால நீ இதை பற்றிலாம் யோசிக்காதப்பா. இல்லைப்பா நான் அந்த மாதிரி கூட யோசிக்கல, எனக்கு கொஞ்சம் குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஏன்னா தமிழ் இதுக்கு முன்னாடியே வந்து முதல்ல மாப்பிள்ளைய பற்றி நல்லா விசாரிங்க, எனக்கு என்னமோ மாப்பிள்ளை உங்க நல்லவங்க மாதிரியே தெரியலன்னு சொன்னா, ஆனால் நான் அவ பேச்ச அப்பயும் கேட்கல. அதே மாதிரி கண்மணி யாரையோ காதலிக்கிறான்னு கூட என்கிட்ட சொன்னா, அதை கேட்டுட்டு நான் அவளை ரொம்பவே திட்டிட்டேன். ஆனால் இப்போ அவ சொன்ன மாதிரி தானே எல்லாமே நடந்திருக்கு, அந்த மாப்பிள்ளையும் சரியில்லை, கண்மணியோட கல்யாணமும் இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல, உடனே ராஜாங்கமும் அதனால நீ இப்போ என்ன சொல்ல வர? இல்லப்பா இதுக்கப்புறமாவும் எல்லா விஷயத்துலையும் தமிழை எதிர்த்து இருக்கிறதுக்கு பதிலாக அவ சொல்ற நல்ல விஷயத்த ஏத்துக்கலான்னு தோணுது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு ராஜாங்கமும் சேது எதிர்பார்க்காதபடி, ஆமா அதுவும் கரெக்டு தான், ஏன்னா சரியான விஷயங்களை யாரு சொன்னாலும் அதை நம்ம காதால கேட்கவாவது செய்யணும்னு சேதுக்கு அட்வைஸ் பண்ண, அதுக்கப்புறமா தயங்கு தயங்கு சேது ராஜாங்கத்துக்கிட்ட, இல்லை இன்னொரு விஷயம் சொல்லணும். என்ன சொல்லணும்? இல்லைப்பா இந்த மாதிரி தமிழ் ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஹோட்டலில் வேலை செய்கிறாளா? எந்த ஹோட்டலில், எதுக்காக வேலை செய்கிறா? இதெல்லாம் உனக்கு எப்போ தெரியும்? இல்லைப்பா இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தெரியும். நானும் அவளை அங்கெல்லாம் வேலை செய்ய வேண்டாம்லாம் சொல்லி பார்த்தேன், ஆனால் அவள் கேட்கவே இல்லை. அதுக்கு மாறா அவள் என் வாயை அடைக்கிற மாதிரி என்னோட செலவை நான் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டாப்பா. அதே மாதிரி அவளோட படிப்பு செலவு, மருத்துவ செலவுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவள் தனியாக ஆளாக பார்த்துக்க வேண்டியது இருக்குல்ல, அதனால நானும் எந்த உதவியும் பண்ணாமல் இருக்கிறது எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு சொல்ல, ராஜாங்கம் உடனே, இப்போ என்ன அவளுக்கு நீ பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறியா? இல்லைப்பா நான் கொடுக்கணும்னு நினைக்கல, நான் கொடுத்தாலும் அவள் வாங்க மாட்டா, நீங்கள் கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம்ல. ராஜாங்கத்துக்கு ஆமாம் அவளுக்கு பணம் கொடுக்கலாம் தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஊரில் யாராவது கண்மணியோட கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ஒரு உதவி பண்ணியிருந்தா கண்டிப்பாக அவங்க கஷ்டப்படுறாங்கன்றதை பார்த்ததுக்கு அப்புறமா நான் பண உதவி ஏதாவது பண்ணியிருப்பேன் தான். இப்போ நீயே சொல்கிற அவள் கஷ்டப்படுறான்னு, அதனால் அடுத்த ஆள் மாதிரி அவளுக்கு நான் உதவி பண்ண ரெடியாக தான் இருக்கேன். உனக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு தோணுதோ அவ்வளோ பணத்தையும் உங்கள் சித்திக்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துரு. உடனே சேது, இல்லைப்பா கண்டிப்பாக என் கையால் தமிழ் எதையுமே வாங்க மாட்டான், நீங்களா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவள் உங்கள் மேலே இருக்க மரியாதையாலையாவது பணத்தை வாங்கிப்பா, அவளுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்ல, ராஜாங்கம் கொஞ்சம் நேரம் அமைதியாக யோசிச்சு பார்த்துட்டு, சரி போய் எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு நீ நினைக்கிறியோ அவ்வளோ பணத்தை வாங்கிட்டு வா, நம்ம இப்போவே தமிழை பார்த்து கொடுத்துட்டு கொஞ்சம் மீட்டிங் இருக்குது அங்கே போயிட்டு வந்துடலான்னு சொல்ல, சேது ரொம்பவே சந்தோஷத்தோடு அவங்களோட சித்திக்கிட்ட போயிட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாவை பணமாக வாங்கிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்க, இதை பார்த்ததுக்கு அப்புறமா பரவாயில்ல, ஏற்கனவே இவ்வளோ பணம் தான் கொடுக்கணும்னு ஏதோ யோசிச்சு வச்ச மாதிரி சீக்கிரமா போய் வாங்கிட்டு வந்துட்டியே, அதுவும் நம்ம வீட்டில் இவ்வளோ பணம் இப்படி கேஷாகவே இருக்குன்றது கொஞ்சம் எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்கு. நீ முன்னாடியே முடிவு பண்ணிட்ட, இன்னும் இப்போ நேரம் பார்த்து நீ கொடுக்க போற அதானன்னு சொல்லிட்டு சேதுவை பார்க்க, சேதுவும் அது எதுவுமே தெரியாத மாதிரி தலை குனிஞ்சி ராஜாங்கத்துக்கிட்ட போகலாமான்னு கேட்க, உடனடியாக ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்காம அங்கேருந்து தமிழை பார்க்க கிளம்பி போறாங்க. ஆனால் அங்கே இந்த மாதிரி ராஜாங்கம் தன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறத பார்த்த தமிழும் ரொம்பவே ஹாப்பியாக வாங்க வந்து உட்காருங்க மாமான்னு சொல்லிட்டு உரிமையாக அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்க, ஆனால் ராஜாங்கமும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், முதல்ல இந்த இந்த பணத்தை வாங்கிக்கன்னு அந்த பணத்தை எடுத்து தமிழ் கையில் கொடுக்க, ஆனால் அதை வாங்க மறுக்கிற தமிழும் இது எனக்கு வேண்டாம், எதுக்காக தரீங்கன்னு முதல்ல சொல்லுங்கன்னு சொல்ல, அதுக்கு ராஜாங்கமும் அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், எப்படி இருந்தாலும் இது உனக்கு தேவைப்படும்னு எனக்கு தெரியும், அதனால இதை வாங்கிக்கோன்னு சொல்ல, ஆனால் தமிழ் நீங்கள் எதுக்காக இதை கொடுக்குறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது, கண்மணியோட கல்யாணத்தை நான் இந்த மாதிரி நிறுத்தி அவளுக்கு ஒரு சரியான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததுக்காக ஒரு சன்மானம் கொடுக்குற மாதிரி எனக்கு கொடுக்குறீங்க, அதுவும் வெளியாளுக்கு கொடுக்குற மாதிரி நினச்சி கொடுக்குறீங்க அதானே, அதனால எனக்கு இதிலெல்லாம் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு பைசா கூட வேண்டாம், ஏன்னா இது எதையுமே நான் எதிர்பார்த்து இந்த உதவியை நான் பண்ணலை, இது எல்லாத்தையும் நான் கண்மணிக்காக மட்டும்தான் செஞ்சேன், உங்களுக்காக கூட இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பணம் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு வாங்க மறுத்துட்டு எனக்கு காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தாக அங்கேருந்து கிளம்பி போக, ஆனால் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே மரியாதையோடு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு ராஜாங்கமும் இந்த மாதிரி பணத்து மேலே ஆசையே இல்லாமல் இருக்கிறவங்கள நான் இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு தமிழை பற்றி ரொம்பவே பெருமையாக சேதுக்கிட்ட சொல்ல, இதை கேட்ட சேதுவும் தமிழை இன்னுமே பெருமையாக தான் நினைக்கிறாங்க. ஸோ கைஸ், ராஜாங்கம் தமிழை பற்றி யோசிக்கிற நினப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க கூடி சீக்கிரம் தமிழை தன்னோட மருமகளாக ஏற்றுக்கிட்டு அவங்களோட கனவுக்கு துணை போவாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?